அந்த சுதாகரை பத்தி விசாரிச்சோம்ல, அவனை பத்தி ஒரு ஆள் பேசுறாரு மாப்ள.
போனை கொடு.
இந்தா.
ஹலோ, நான் கதிர் பேசுறேன்.
லிங்கத்துக்கிட்ட ஆர்டிஓ சுதாகரை பற்றி விசாரிச்சிங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா சார்.
ஆர்டிஓ சுதாகர் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும். அதை பற்றி சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
எங்க இருக்காரு சொல்லுங்க சார்.
அவர் இப்போ தான் ஹோட்டல்லேருந்து கிளம்பி ஏர்போர்ட் போயிட்டுருக்காரு.
ஏர்போர்ட்?
அவர் போகிற கேபோட நம்பரு 5558, வெள்ளை கலரு ப்ரைவேட் கேபு. நீங்கள் சீக்கிரமாக போனீங்கன்னா அவரை பிடிச்சிடலாம். அவர் எங்கேயோ வெளிநாடு போகிறதா பேசிகிட்டு இருந்தார். அவர் ஃப்ளைட் ஏறுறதுக்குள்ளே சீக்கிரமாக பிடிச்சிருங்க.
ஆ சரிங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. ஆமா, அப்புறம் அவர் எங்க இருந்து கிளம்புனாருன்னு சொன்னீங்க?
கொளத்தூர்லேருந்து ஏர்போர்ட் போயிட்டுருக்காரு. சீக்கிரமாக நீங்கள் போங்க.
ஆ ரொம்ப thanks sir.
என்ன மாப்ள, என்ன சொன்னா?
மாமா, அந்த சுதாகர் வெளிநாட்டு போறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்கானா? இப்பதான் கொளத்தூர்ல ஒரு ஹோட்டல்ல இருந்து கிளம்பி இருக்கான். அவன் போற வண்டி நம்பர் கிடைச்சிருச்சு. அவன் ஏர்போர்ட் போறதுக்குள்ள அவனை எப்படியாவது பிடிக்கணும் மாமா.